அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு வந்து ஒரு 2.75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ப்ரைமான ஏரியாவில் லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த லேஅவுட்டில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே ஹை ரிச்சான பீப்புள்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஏரியாங்க. எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுங்க அண்டு விஐபிஸ் ஏரியாங்க. எல்லாமே இந்த சைட்டில் ஃபுல்லாக வீடுக ஆயிடுச்சுங்க. ஒரு ராயலான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் அமைஞ்சிருக்குது. 2.75 சென்ட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 21 அடி அகலமுங்க. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா 50 அடி நீளம் வருங்க. 50க்கு 21 அந்த ரேஞ்சில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிங்க, இபி லைன் ஃபெசிலிட்டி, ஃபுல்லாகவே சிசிடிவி கவரேஜுங்க. அதே மாதிரி கேட்டிலிருந்து எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டிங்க. கேட்டிலிருந்து செக்யூரிட்டியிலிருந்து எல்லாமே பக்காவாக இருக்குங்க. சேஃப்டியான ஒரு லேஅவுட்டுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குற மாதிரி இருந்தாலுமே க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டில் இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட் கிடைக்கிறது ரேருங்க. இந்த சைட் ஒன்று தான் இருக்குது. நீங்கள் வாங்கி வீடு கட்டுற மாதிரி இருந்தாலுமே 100% வந்து சேஃப்டியான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க இது. சேஃப்டியான ஒரு லொக்கேஷனு. 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி இருக்குங்க. டோட்டல் ஏரியா 2.75 சென்ட்டுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 6 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா ரேட்டு வந்து பேசி பார்க்கலாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு இதை விட கொஞ்சம் ஏரியா ஜாஸ்தி வேணும், பட்ஜெட் அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம 4 சென்ட் அந்த மாதிரி கூட ஸ்கொயராக இருக்குங்க. அந்த மாதிரி வேணாலும் பார்க்கலாங்க. பட் இந்த மாதிரி லேஅவுட்டில் வாங்குறது உங்களுக்கு வந்து கேரண்டீடு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கேரண்டி கொடுக்கலாம். இப்போ உடனே வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் சூட்டபிள் ஆகுங்க. ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலுமே இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ஏன்னா இதில் எந்த ஒரு கசகசப்பு எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே வந்து ரிச்சான பீப்புள்ஸு மட்டும்தான் இதில் வாங்கி பண்ணிகிட்ருக்காங்க, வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லேஅவுட் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டிலிருந்து 40 அடி ரோடு, உள்ளே வந்தீங்கன்னா 30 அடி ரோடு, சைட்டுக்கு வரும்போது 20, 23 அடி ரோடு அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஃபுல்லாக ரோடு ஃபெசிலிட்டி பக்காவாக இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டிலேருந்து வர வரைக்கும் மரங்க, செடிங்க அந்த மாதிரி எல்லாமே ஒரு பசுமையான சூழலாக பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே மரங்கள்லாம் எல்லாமே நடவு பண்ணி பசுமையான சூழலில் இருக்குங்க இந்த லேஅவுட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வாய்ப்பு இதில் கிடைக்கிறது, வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.